ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் வந்து ரிசல்ட் வந்திருக்கும். I hope எல்லாருமே நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் அடுத்தடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் அப்பப்போ வந்து ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறத வந்து நான் கொஷினாக போடுறேன். அதுக்கு வந்து நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் அதை பொறுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு தெரிய வரும். ஸோ நான் அதன் மூலியமாக என்னுடைய விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அதன் மூலியமாக நான் வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், என்ன வீடியோஸ் போடலாம், எந்த மாதிரியான லெசன்ஸ் எடுக்கலாம் அப்படின்றது எனக்கும் தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து லாஸ்ட் டைம் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா, புரியுதா அப்படின்றது. அதற்கும் கம்மியான பேர் தான் ஓட் பண்ணியிருந்தீங்க. பட் அதில் வந்து 90%க்கு மேலே எல்லாருமே வந்து புரியுது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தீங்க. ரொம்ப thanks. அப்புறம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். 60% தான் வந்து நாங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் லெசன் அப்படின்னு போட்டிருந்தீங்க. ஏன் தெரியல, மேபி ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிங்களா என்னன்றது தெரியல. உங்களுக்கே தெரியும் இல்லையா, நீங்கள் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க அப்படி தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, பாஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அப்போ நீங்கள் வந்து அப்போருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்தாச்சு, நேற்று ஹையர், முந்தா நேற்று அப்படியெல்லாம் ஹையரு லோயர் எல்லாமே வந்தாச்சு, ரிசல்ட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்போ ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது பெஸ்ட்டு, ஓகேவா? இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். ரிசல்ட் வரட்டும் அப்படின்னு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பொறுமையாக அப்புறமா புக்கு வாங்கி அப்புறமா பார்த்து அப்புறமா படித்து அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் இல்லையா? ஸோ இருக்கிற டைம்குள்ளே நல்லா படிக்கணும் அப்படின்னா நம்ம இருக்கிற டைமை ஃபுல்லாகவே வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணணும், ஓகேவா? அடுத்து வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா நிறைய பேர்கிட்ட கேட்டேன். மேக்ஸிமம் வந்து நம்ம சேனலில் வந்து எப்படின்னா 80%க்கு மேலே பார்க்குறவங்க வந்து ஒரு 100 பேர் அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு 100 பேர் அப்படின்னா அதில் 80 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு 20 பேர் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது ஆகட்டும், இல்லை உங்களுக்கு உடனே வந்து ஒரு லெசன் பார்க்கணும் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னா நம்ம today is a good day நம்ம சேனலில் வந்து டக்குன்னு ப்ரெஸ் பண்ணி சேனலில் போய் ப்ளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போட்டேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எதுவுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா எனக்கும் வந்து அது என்ன நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்றது எனக்கும் தெரியலை. உங்களுக்கு நம்ம சேனலில் வர வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe மூலியமாக அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நானும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு, நீங்கள் கேட்குற விஷயங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எனக்கும் வந்து ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவ் கிடைக்கும், ஓகேவா?
அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு எந்தெந்த லெசன்ஸ் போடலாம், அதாவது எந்தெந்த லெவல் வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஆல்ரெடி வந்து மேக்ஸிமம் வந்து பிராத்மிக் ராஷ்டிரபாஷா வரைக்குமே வந்து எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியாச்சு. அப்புறம் விஷாரதுலேருந்து பிரவீன் வரைக்கும் எல்லா லெசன்லேயுமே வந்து முக்கியமான கொஷின் ஆன்சர்ஸு, அப்புறம் ஹாஃப் போர்ஷன்ஸ் அந்த மாதிரி வந்து எல்லாமே பண்ணியிருக்கேன். அது போக உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன கொஷின்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற கொஷின்ஸை வந்து நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து ஹையரில் தான் வந்து நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த லெசன் போடுங்க அப்படின்றத வந்து கேட்டிருந்தீங்க. அதுலேயும் உங்களுக்கு எந்தெந்த கொஷின்ஸ் வேணும் அப்படின்றதும், எந்தெந்த லெசன்ஸ் இன்னும் நான் அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நான் உடனே வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி அப்போ தான் நான் அதை பார்த்துட்டு ஓ ஓகே இவங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஓகேவா? அப்புறம் வந்து விஷாரத் பிரவீன் இதுக்கெல்லாம் வந்து தேர்ட் பேப்பருக்கு வந்து நம்ம today is a good day Hindi blogspot.comல வந்து எல்லா கொஷின் ஆன்சர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா கொஷினுமே வந்து வித் ஆன்சரோட நான் வந்து டைப் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த போஸ்ட்டாக. அதுவும் வந்து உங்களுக்கு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா வீடியோஸுமே நீங்கள் இப்போ விஷாரத் பார்க்குறீங்க, பிரவீன் பார்க்குறீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த பிளாக் ஸ்பாட்டோட லிங்க் இருக்கும். அதை டச் பண்ணி நீங்கள் உள்ளே போய் எல்லா கொஷின் ஆன்சர்ஸும் படிக்கலாம். ஓகேவா? உங்கள் எக்ஸாமுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் படிக்கிறது வந்து எந்தெந்த மாதிரி வேணும். இப்போ நீங்கள் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, பிராத்மிக் முடிஞ்சிருச்சு, அடுத்து மத்தியமா அப்படின்னா அதுக்கும் வந்து நீங்கள் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு லெசனுக்கான வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு லெவலுக்கான விஷயங்கள் என்னென்ன, கொஷின் பேப்பர் என்ன அப்படின்றதும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போக உங்களுக்கு வேறு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் அடுத்தடுத்து certificate எப்போ எப்போ வரும், எப்படி எப்படி வரும், விஷாரத்துக்கு வந்து எந்த மாதிரி convocation அப்ளை பண்ணணும், பிரவீனுக்கு வந்து convocation எப்போ அப்ளை பண்ணணும், அப்புறம் dhoosri pracharak certificate எப்போ வரும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், அப்புறம் pahli pracharak என்ன, இது எல்லாமே வந்து நான் கூடிய சீக்கிரமாக அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். கான்வொகேஷனுக்கு ஆல்ரெடி நான் வந்து வீடியோ எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் மற்ற எல்லா வீடியோஸும் வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் போட்டுறேன். ஓகே, நம்ம உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். I hope உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe மூலியமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. பாய்.